இன்றைய தினம் அதனைத் தொடர்ந்து மாவட்ட மருத்துவர் அணியின் சார்பாக நகர திமுக இணைந்து இன்றைய தினம் ரத்த தான முகாம் நடத்த இருக்கிறார்கள். இன்றைய தினம் ஆட்சிக்கு வருகை தந்து நம்மையெல்லாம் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற, நம்மையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய மாவட்ட கழகத்துடைய செயலாளர் சாதனை செம்மல் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் அண்ணன் அவர்கள் கலந்து கொண்டு.
வணக்கம். Nandi Tv செய்திகளுக்காக ரவிச்சந்திரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகர திமுக அலுவலகத்தில் மாவட்ட மருத்துவர் அணி மற்றும் ஆற்காடு நகர திமுக இணைந்து கழகத் தலைவரும் தமிழக முதல்வருமான தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு இரத்த தான முகாம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தினர். இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட மருத்துவர் அணி அமைப்பாளர் டாக்டர் சரவணன் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சரும் மாவட்ட செயலாளருமான ஆர். காந்தி அவர்கள் கலந்து கொண்டு இரத்த தான நிகழ்ச்சியை துவக்கி வைத்து இரத்த தானம் கொடுத்த தொண்டர்களுக்கு சான்றிதழ்களும் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் வழங்கி சிறப்பித்தார். இதில் சுமார் 50க்கும் மேற்பட்ட தொண்டர்கள் இரத்த தானம் வழங்கினார்கள். இதில் மாவட்ட திமுக இளைஞரணி அமைப்பாளரும் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினருமான JL Eswarappan, மாவட்ட அவைத்தலைவர் AK Sundaramurthy, Mahatma Gandhi இலவச முதியோர் இல்ல துணைத் தலைவர் SRB Benz Pandian, ஒன்றிய செயலாளர் பாண்டுரங்கன், காந்திமதி பாண்டுரங்கன், திமிரி ஒன்றிய செயலாளர் அசோகன், நகரமன்ற தலைவர் தேவி பென்ஸ் பாண்டியன், நகரமன்ற துணைத் தலைவர் பவளக்கொடி சரவணன், நகரச் செயலாளர் AV Saravanan, நகர அவைத்தலைவர் ராஜசேகர், முன்னாள் நகரமன்ற துணைத் தலைவர் பொன் ராஜசேகர், நகர துணைச் செயலாளர்கள் சொக்கலிங்கம், AG Ravikumar, Rukmani, நகர பொருளாளர் கஜேந்திரன், மாவட்ட பிரதிநிதிகள் லிங்கேஷ், சிவா, நகரமன்ற உறுப்பினர்கள் ராஜலட்சுமி துரை, குமரன் மோட்டார்ஸ் விஜயகுமார், ஆனந்த், முன்னா, குணா, ரவிச்சந்திரன், நகர மாணவரணி அமைப்பாளர் ஜெய்மாருதி சரவணன், தொழிலாளர் முன்னேற்ற சங்க பொதுச் செயலாளர் ரமேஷ், மாலு, பலராமன், ராமசாமி, சுகுமார், வெங்கடேசன், பாண்டியன், நகர ஆதிதிராவிடர் நலக்குழு சசிகுமார் மற்றும் மாவட்ட நகர கழக தொண்டர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். வணக்கம்.
இந்த தலைவர் அம்மா அவர்களுக்கு மாவட்ட கவுன்சிலர் அவர்கள் இந்த கைத்தறி பொன்னாடையாக அணிவிக்கின்றார்.
ராஜலட்சுமி விஜய் முன்னாக்கு போடு. அதோ விஜய், விஜய் வாமா. ஏம்பா நகரமன்ற உறுப்பினர் குணா எங்கப்பா? அந்த முன்னா எங்க? முன்னா போய் இங்க வாப்பா, முன்னா போய். PNS Rajasekaran, நகர கழகத்துடைய துணை செயலாளர்கள் நம்முடைய சொக்கலிங்கம், ரவி எங்க? அடுத்தது வா சொக்கை வா. குணாக்கு போட்டியா? முன்னாக்கு போடுவா, முன்னாக்கு போடு. கோச்சிக்கு போறார் பிரியாணி. வளையத்தூர் ராஜா அவர்கள் தலைவர். ஆப்பா கணேசன் எங்க? சிவா எங்க? கோபி எங்க? உறுப்பினர்கள் தயவுசெய்து இந்த மேடை அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தது மாவட்ட மருத்துவமனை அமைப்பாளருக்கு பொறுப்பா நகர கழகத்தின் சார்பாக அவர்கள் சிறுபான்மை பிரிவு. குணா, குணா எங்க போட்டீங்களா? சார், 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 எடுப்பா, எடுப்பா. சார், சார், அழைக்கப்படுகிறது. பிரசாந்த் சார் அவர்களுக்கு நகர திமுக செயலாளர் சதீஷ் அங்க, சதீஷ் அங்க.